பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆடி ஒன்று அன்று இந்த பூவில் இப்படி எழுதி பாருங்க, பணம் சும்மா தாறுமாறாக வரும். அது எப்படி எந்த நேரத்தில் செய்யணும் அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம்.
நாளைக்கு வந்து இந்த பூ கிடச்சிது அப்படின்னா கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. கிடைக்கலனாலும் பரவாயில்லைங்க, அடுத்தவங்க வீட்டில் கேட்டாவது பறிச்சுட்டு வந்துருங்க. ஒரே ஒரு பூ இருந்தால் போதும். இதை எந்த நேரத்தில் செய்யலாம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ஆடி ஒன்று பிறக்குது இல்லையா? ஆடி மாசத்துல பார்த்தீங்கன்னா அம்மனோட சக்தி அதிக அளவில் இருக்கும். அதனால் இந்த அம்மனோட சக்தி அதிக அளவில் இருக்கிறத நமக்கு ஈர்த்து கொடுக்கறதுக்கு இந்த செம்பருத்தி பூவை விட எந்த பூவும் சிறப்பானதுன்னு சொல்ல முடியாது. ஏன்னா சிகப்பு கலர் அப்படின்னாவே தன ஆகர்ஷண சக்தியை ஈர்க்கக்கூடியது. இந்த செம்பருத்தி பூ வந்து அதிக அளவுல தன ஆகர்ஷண சக்தியை ஈர்த்து அது தன்னுள் வைத்திருக்கும். அதனால இந்த செம்பருத்தி பூவை மிஸ் பண்ணாம எங்கேயாவது கேட்டு இதை பறிச்சு வச்சுக்கோங்க. உங்க வீட்டில் இருந்ததுன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. ஆடி மாசம் அம்மனுக்கு மட்டும் உகந்ததில்லை, மகாலட்சுமிக்கும் உரியது. ஏன்னா ஆடி பூரத்துல தான் மகாலட்சுமி வடிவமான ஆண்டாள் அவதரித்தாள்னு சொல்லுவாங்க. அதனால மகாலட்சுமிக்கும் உரியது தான் இந்த ஆடி மாசம்.
நாளைக்கு பார்த்தீங்கன்னா ராவு காலம் ஒன்றரை டு மூணு, யமகண்டம் ஆறு டு ஏழரை, குரு ஓர வியாழக்கிழமை இல்லையா, அப்படி இருந்தாலும் ஆறு டு ஏழரை யமகண்டம் வர்றதுனாலையும் இந்த ராவு காலத்துலையும் இந்த பரிகாரத்தை செய்யாதீங்க. குளுசம் வந்து ஒன்பது டு பத்தரை இந்த நேரத்தில் செய்யலாம். அன்றைய தினம் பார்த்தீங்கன்னா நாளைக்கு அதாவது சாயந்தரம் ஆறு முப்பத்தி மூணு வரையும் சப்தமி திதி, அதற்கு பிறகு அஷ்டமி. அஷ்டமியில் நம்ம செய்யலாமா? நாளை இரவு பனிரெண்டு மணிக்குள்ளே கூட செய்யலாங்கிறீங்களே அப்படின்னு கேட்பீங்க. ஏன் அப்படின்னா அஷ்டமி திதி அப்படின்னாலும் சொர்ண ஆகாஷ்ண பைரவரை நினச்சி இந்த பரிகாரத்தை செஞ்சோம் அப்படின்னா அதனுடைய சக்தியானது அளவு கடந்து இருக்கும். அதனால் நீங்கள் சப்தமி திதியில் செஞ்சாலும் அஷ்டமி திதியில் செஞ்சாலும் இந்த பரிகாரத்துக்கு சக்தி இருக்குது. அது மட்டும் இல்லை, நாளைக்கு பார்த்தீங்கன்னா அதிகாலை நாலு நாற்பத்தி எட்டு வரையும் தான் உத்திரட்டாதி. அதற்கு பிறகு ரேவதி நட்சத்திரம். ரேவதி நட்சத்திரம் வந்து மிக சிறப்பான நட்சத்திரம். ஸ்ரீரங்கத்து பெருமாளே ரேவதி நட்சத்திரம்பாங்க, அதாவது உற்சவர். அதனால நீங்க பெருமாளை நினச்சிக்கிட்டோம், சொர்ணாகர்ஷண பைரவரை நினச்சிக்கிட்டோம், நீங்க வாராகி அம்மனை நினச்சிக்கிட்டோம், எந்த இதாக இருந்தாலும் சரி, நாளைக்கு ஆடி ஒன்று இந்த பரிகாரம் நான் சொன்ன நேரத்தை தவிர மற்ற நேரங்களில் செஞ்சீங்க அப்படின்னா அதற்கு சக்தி அதிகம், செல்வ வளத்தை வசியம் பண்ணி உங்களுக்கு தரக்கூடிய பரிகாரம்.
இந்த செம்பருத்தி பூவில் இது மாதிரி எழுதி வச்சு பணத்தை வசியம் செய்வது, செல்வத்தை வசியம் செய்வது அப்படிங்கிறது மலேசியா மக்கள் வந்து பழங்காலத்தில் இருந்து பின்பற்றி வந்த ஒரு பழக்கமாக இப்போ இருக்கா இல்லையா, முன்பு இருந்ததா அப்படிங்கிறத மலேசியாவில் பார்க்குறவங்க யாராவது இந்த வீடியோவை பார்க்குறவங்க இருந்தால் தெரியப்படுத்துங்க.
கமெண்ட்டில் சொல்லுங்க, நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். மலேசியாவில் மட்டும் இந்த செம்பருத்தி பூவோட மகிமையை சொல்லலைங்க, நம்ம நாட்டில் தமிழ்நாட்டில் செம்பருத்தி பூவை பற்றி சில அபூர்வ ரகசியங்களையும் தாந்திரீக பரிகாரங்களையும் சித்தர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. நான் முன்ன சொன்ன மாதிரி ஒரு பூ இருந்தால் கூட போதும், அடுத்தவங்க வீட்டில் கேட்டாவே கொடுப்பாங்க. ஆனால் காஞ்சி போன பூவை மட்டும் எடுத்துக்காதீங்க, அதில் செய்யறது வேஸ்ட்டு. இது மாதிரிலாம் காஞ்சி போயிருக்கு அப்படின்னா அதில் செய்யறதும் ஒன்று தான், செய்யாமல் இருக்கிறதும் ஒன்று தான். காலையிலேயே பறிச்சிடுறீங்க, ஆனால் ஈவினிங் தான் செய்ய போகிறீங்க அப்படின்னா அதை தண்ணிக்குள்ளே போட்டு வைங்க, அது அப்படியே காயாமல் இருக்கும். இது மாதிரி போட்டு வச்சிட்டிங்கன்னா ஒரு ரெண்டு மூணு மணி நேரத்துக்கு நல்லா காஞ்சி போகாமல் இருக்கும். அஞ்சு இதழ் கொண்டதை எடுத்துக்குங்க. இந்த அடுக்கு செம்பருத்தி இருக்கும்ல, அதை வேண்டாம். எனக்கு இன்னைக்கு கிடைச்சது இந்த மாதிரி செம்பருத்தி தான். இன்னும் கூட பெருசாக நல்லா கிடைக்கும், ஆனால் இன்னைக்கு கிடைக்கல, இந்த செம்பருத்தி தான் கிடைச்சது.
புதுசாக நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்க. பக்கத்துலேயே பெல் பட்டன் இருக்கும், அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை தொட்டிங்க அப்படின்னா நான் போடுற வீடியோ எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காட்டும். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க.
செம்பருத்தி பூவு அப்படிங்கிறது தன ஆகாஷ்ண சக்தியை அதிகமாக தன்னுள் ஈர்த்து வைத்து கொள்ளும். செடிகளில் பார்த்தீங்கன்னா இந்த வட்ட வடிவ செடி இருக்கு இல்லையா, ஜேட் செடிலாம் சொல்லுவோம்ல, அது வந்து தன ஆகாஷ்ண சக்தியை ஈர்க்கக்கூடியது. சீனர்கள் கூட பார்த்தீங்கன்னா இதை வந்து வாஸ்துக்காக வச்சிருப்பாங்க. அது மாதிரி இந்த சிகப்பு கலர்ல இருக்கக்கூடிய அனைத்து பூக்களுமே தன ஆகாஷ்ண சக்தியை ஈர்க்கக்கூடியது. அதுலேயும் இந்த செம்பருத்தி பூ வந்து செல்வ வளத்தை ஈர்க்கக்கூடியது. வாஸ்துப்படி செல்வ வளத்தை அதிகரிக்கக்கூடிய சக்தி கொண்டதா இது இருக்கிறதுனால தான் சித்தர்கள் வந்து இதை தங்க பஸ்பம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால இதை வச்சு நிறைய பரிகாரங்கள் இருக்கு. குறிப்பா பார்த்தீங்கன்னா பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு இந்த செம்பருத்தி பூ வந்து ஒரு நல்ல தீர்வாக இருக்குது. தங்க பஸ்பம்னு சும்மாவா சித்தர்கள்லாம் சொல்லிட்டு போயிருப்பாங்க. வாஸ்து தோஷத்தை போக்கக்கூடியது. குறிப்பா வீட்டில் கண் திருஷ்டி இருந்தா நீக்கும். சில பேர் சொல்லுவாங்க, எங்க வீட்லயும் தான் செம்பருத்தி பூ செடி இருக்கு, செம்பருத்தி பூ இருக்கு, எல்லாம் தான் இருக்கு, ஆனா பணவரவும் இல்லை, கஷ்டம்தான் மிச்சம்பாங்க. என்னதான் நீங்க வாஸ்துப்படி இந்த செம்பருத்தி செடியை நீங்க வச்சாலும் வீட்டில் உள்ள அனைத்து பொருட்களும் வாஸ்துப்படி இருக்கா, வீட்டில் உள்ள அனைத்து இடங்களும் வாஸ்துப்படி இருக்கா அப்படிங்கிறத கவனிக்கணும். அதுக்கு மேல நம்மளுடைய கர்ம வினைகளுக்கு ஏற்ப, நம்மளுடைய ஜாதகத்துல தசா புத்திகளுக்கு ஏற்ப தான் அந்தந்த டைம்ல கஷ்டமும் வரும், நல்லதும் நடக்கும். நம்ம உழைப்ப போடணும். அது கூட இது மாதிரி பரிகாரத்தை செய்யறப்ப தன ஆகாஷ்ண சக்தியால பண வசியம் உண்டாகி அதிக அளவுல நமக்கு பணம் கிடைக்கும் அப்படின்னு சித்தர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. அதனால இந்த பரிகாரத்தை வந்து நீங்க நம்பிக்கையோட செஞ்சு பாருங்களேன், அது நிச்சயமா நல்ல பலன் கிடைக்கும். நான் சொன்ன மாதிரி நல்ல ஃப்ரெஷ்ஷான பூவா எடுத்துக்குங்க. அழுகி போயிருக்கக்கூடாது, காஞ்சி போயிருக்கக்கூடாது. அடுத்து இதை வைக்கிறதுக்கு ஒரு பித்தளை தட்டு, சின்ன தட்டாகவும் இருக்கலாம், பெரிய தட்டாகவும் இருக்கலாம். ஆனால் சில்வரில் இருக்கக்கூடாது, பிளாஸ்டிக்கில் இருக்கக்கூடாது, பித்தளை தட்டு தான் வேணும். நான் இந்த பித்தளை தட்டு கூட சாமி கிட்ட வைப்பேன், அதனால கீழே வைக்காம இதுக்கு அடியில் ஒரு பிளாஸ்டிக் தட்டு வச்சு இப்போ உங்களுக்கு கீழே வைக்கிறதுனால வச்சு காட்டுறேன்.
இப்போ அது அடுத்தது ஒரு பேப்பர் வேணும். சின்ன சைஸாக இருந்தாவே போதும், அதுலேயே நீங்கள் கரெக்டாக எழுதிருங்க. அடுத்து ஒரு நூல் வேணும். இப்போ இந்த பேப்பரில் வந்து உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குதோ, பணம் யாராவது உங்களுக்கு கொடுக்க வேண்டி இருக்குது அப்படின்னா, இப்போ பாலமுருகன் அப்படிங்கிறவங்ககிட்ட இருந்து உங்களுக்கு ஒரு லட்சம் பணம் வரணும் அப்படின்னா, எனக்கு பாலமுருகனிடமிருந்து பணம் ஒரு லட்சம் கிடைக்க வேண்டும் அப்படின்னு எழுதுங்க. இது மாதிரி யாராவது உங்ககிட்ட கடன் வாங்கிட்டு அதை கொடுக்காம இருந்தாங்கன்னா இது மாதிரி எழுதுங்க. நிலம் விற்காம இருக்கு, அந்த நிலத்தை விற்கணும், அந்த நிலம் வந்து எப்படியோ வாங்கிட்டோம், ஆனால் அந்த நிலத்தை விற்க முடியல அப்படின்னா, நாங்கள் வாங்கி இருக்கக்கூடிய நிலம் நல்லபடியாக விற்று அதில் நல்ல லாபத்தோட பணம் எங்கள் கைக்கு வந்து சேரணும் அப்படின்னு எழுதுங்க. இது மாதிரி அடகு வச்ச நகையை மீட்க முடியல அப்படின்னா அந்த அடகு வைத்த நகையை நாங்கள் நல்லபடியாக மீட்க வேண்டும் இப்படி எழுதி அதை நல்லா சுருட்டி மடிச்சுக்குங்க. முதல்ல இந்த பூவில் இருக்கக்கூடிய இந்த காம்பை வந்து எடுத்துருங்க. காம்பு பகுதி நமக்கு வேணாம். அதுக்கப்புறமா இந்த பேப்பரில் வந்து நம்ம எழுதுனதை சுருட்டி மடித்து இது மாதிரி உள்ளே வைங்க. உள்ளே வச்சுட்டு இதை வந்து இந்த இதழ் ஒவ்வொன்றையும் இது மாதிரி நே இப்படி நேராக மேலே வைங்க. வச்சு மகரந்தத்தோடு தான் வைக்கணும், அந்த மகரந்தம் இல்லாமல் இருக்கக்கூடாது. அந்த மகரந்தத்தோட வச்சு ஒவ்வொரு இதழாக வச்சு அதை நல்லா கட்டிடுங்க. கட்டிட்டு இதை வந்து அந்த தட்டில் வச்சிருங்க. பித்தளை தட்டில் வச்சுட்டு அதுக்கப்புறம் உள்ளங்கையில் வச்சுட்டு வேண்டிக்குங்க. முதல்ல பிள்ளையாரை வணங்கிட்டு குலதெய்வத்தை வணங்குங்க. வணங்கிட்டு உங்களுக்கு என்ன வேண்டுதலோ உள்ளே எழுதியிருப்பீங்கல்ல, அந்த வேண்டுதலை சொல்லுங்க. மறுபடியும் சொல்லுங்க. சொல்லி இதை வந்து இந்த பித்தளை தட்டில் வச்சு சாமி கிட்ட வச்சிருங்க. அடுத்த நாள் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இது நல்லா காஞ்சிருந்தது அப்படின்னா இதை வந்து ஒரு புக்கு இருக்கு இல்லையா, மந்திரம் புக்கு, ஸ்லோகம் புக்கு, பகவத்கீதை, பாகவதம், எந்த மாதிரி புக்காக இருந்தாலும் சரி, இது ஆன்மீக தொடர்புடைய புக்காக இருக்கணும். அதில் வந்து இந்த செம்பருத்தி பூவை வச்சிருங்க. இதை வந்து ஒரு வாரத்துக்கு அப்படியே டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. அதுக்குள்ள உங்க கைக்கு வந்து பணம் வந்து சேரும். அப்படி வரலை அப்படின்னா மறுபடி நீங்கள் ஞாயிற்றுக்கிழமையோ இல்லை வெள்ளிக்கிழமையோ இல்லை செவ்வாய்க்கிழமையோ இதே மாதிரி பரிகாரத்தை நீங்கள் செய்யலாம். மறுபடி இதே மாதிரி செஞ்சு இது மாதிரி புக்குக்குள்ளே வைங்க. இந்த செல்வத்தை ஈர்க்கக்கூடிய வசியம் பண்ணக்கூடிய சக்தி இந்த செம்பருத்திக்கு பூவுக்கு இருக்கு. அதனால இது மாதிரி நீங்க எழுதி வைக்கிறப்ப அந்த செம்பருத்தி பூவுனால ஏற்படக்கூடிய தன ஆகாஷ்ண சக்தி மூலமா உங்களுடைய பணம் தொடர்பான பிரச்சனைகள் அதை வந்து தீர்க்கப்பட்டு பண வசியம் உண்டாகி உங்களுக்கு வரவேண்டிய பணம் வந்து சேரும். அடகு வச்ச நகையை நீங்கள் மீட்கலாம். இதை நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்களேன். எந்த ஒரு பரிகாரமும் நம்பிக்கையோடு செய்யும் போது அதனுடைய பலனானது அதிக அளவில் இருக்கும். மீண்டும் வேறு காணொலியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.